என் பேர் செந்தாமரை. நான் மேலக்கோட்டையூரில் தான் இருக்கேன். ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கோயிலுக்கு அடிக்கடிக்கு வருவேன். எங்கள் அம்மா தான் அவங்க. என் ஹஸ்பண்ட்காக வேண்டிகிட்டு இருந்தேன் ரொம்ப. அவர் கொஞ்சம் வேலைலாம் நல்லா கிடைக்கணும், தொழில் நல்லா இருக்கணும் அப்படின்னு நல்லா வேண்டிகிட்டு இருந்தேன். அப்புறம் எனக்காகவும் நான் வேண்டிக்கிட்டேன். என் பொண்ணு வேணும், ரெண்டாவது குழந்த வேணும் எனக்கு அப்படின்ட்டு. எனக்கு அம்மா தான் குழந்த கொடுத்தாங்க. அவங்க கனி கொடுத்த வச்சு தான், அந்த கனியில் தான் எனக்கு பாப்பா பிறந்தா. அந்த அம்மா இன்ன வரையும் சொல்கிற வாக்கு எல்லாமே சரியாக தான் இருக்குது. எங்கள் அம்மா என்றைக்குமே எங்களுக்கு நல்லது தான் செய்வாங்கன்றதை நான் நம்புகிறோம். எங்கள் ஊரில் இருக்கிற மக்களும் எல்லாருமே நல்லது தான் நினைக்கிறாங்க, நல்லது தான் செய்கிறாங்க. இன்னி வரையும் எங்கள் குழந்தைங்க எல்லாருமே நல்லா இருக்காங்க அப்படின்னா அது எங்கள் அம்மாவால் மட்டும்தான். என் பையனுக்கு நிறைய பிரச்சனை இருந்தது சின்ன வயசுலலாம். ரொம்ப டிசீஸ்லாம் வந்தது, ஸ்கின் ப்ராப்ளம் அந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் நடந்தது. எல்லாத்துக்குமே நான் அம்மாட்ட தான் வருவேன். வந்து என்ன கேட்டாலும் அதை கரெக்டாக எனக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. இது பண்ணு, இது செஞ்சால் அந்த குழந்தைக்கு சரியாயிடும். ஒரு சின்ன கொஞ்சம் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கூட பூச்சிக்கடினால் அடிபட்டிருந்தது. அந்த அம்மா தழும்பு இருந்தது. அந்த தழும்பு எடுத்துகிட்டு வந்து எனக்கு என்ன ஏதுன்னே தெரியாது. டாக்டர் கிட்ட போனால் அது ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. அப்புறம் அம்மாட்ட வந்து காட்டினதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி வைத்தியம் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அவன் சரியாக இருக்கிறான்.